Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து சூப்பரான vlog. So marriage video தான். இதோட வந்துட்டு கல்யாண வீடியோவே முடியுது. ஸோ பொண்ணு மாப்பிள்ளையா ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மணவரைக்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு வந்து ரெண்டு மேரேஜ் நடந்துச்சு. ஸோ தாய் மாமன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு out of station out of ஸ்டேஷன்னா அவங்க பசங்களுக்கு எக்ஸாம்ன்றதால, ஏன்னா புதன்கிழமைன்றதால கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. அப்போ வந்து தாய் மாமனுக்குரிய மாலை போடுவாங்கள்ல, அப்போ பொண்ணுக்கு வேறு அந்த டைமுக்கு மாமா டக்குன்னு கிடைக்கல, அதனால் இவர் தான் போட்டார். இவரும் மாமா தானே, அதனால் இவர் போட்டார். பையனுக்கு வந்து அவங்க தாய் மாமா போட்டாச்சு. அதுக்கப்புறம் உட்காந்து அந்த சாங்கியம் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கே கோவில் என் எங்கே மேரேஜ் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் ஆலயம், ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஆலயம். ஆனால் அங்கே சிவன் கோவில் அங்கே நடக்கலை, மூகாம்பிகைன்னு நினைக்கிறேன், அம்மன் அந்த சன்னதியில் தான் வந்துட்டு மேரேஜ் நடந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேரேஜ் வீடியோ ஃபுல்லாகவே அத்தை தான் எடுத்தாங்க எல்லாமே. ஸோ இது அத்தை மட்டும் எடுக்கல அப்படின்னா மேரேஜ் வீடியோ வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறதுக்கு எனக்கு வீடியோ கிடையாது. மற்றபடி அவங்க எடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் இங்கே செட்டாக நின்றுட்டோம். நான், என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி, செகண்ட் தங்கச்சி, என்னோடய ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் வந்து குரு யாதவ்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. யாதவ் வந்துட்டு என் தங்கச்சி பக்கத்துலேயே தான் இருந்தான். குரு வந்து பார்த்திங்கன்னா என் பக்கத்தில் இருந்தான். அதுக்கப்புறம் அத்தை பக்கத்தில் இருந்தான். அப்படி நின்றுட்டு இருந்தான். அப்புறம் பாத பூஜை பண்ணாங்க ரெண்டு பேருக்குமே. பையன் வந்துட்டு அவங்க பாட்டிக்கும் தாத்தாக்கும் பண்ணார். அப்புறம் என் தங்கச்சி வந்து அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் பண்ணான். ஆக்சுவலாக வந்துட்டு நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், மாலை போட்டது இவ தானே, எங்களுக்கு தான் நீ பாத பூஜை பண்ணுற அப்படின்னு. அவள் வந்து நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அவள் அவளே ஒரு லிஸ்ட்டில் வச்சுருக்கா. ஐயாக்கா எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அப்படின்னா அந்தளவுக்கு எதிர்பார்க்கல, சும்மா அது ஒரு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே ஃபுல்லாகவே ஒரு கூட்டமாகவே இருந்ததால் என்னால் என் தம்பி மேரேஜுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பின்னாடியே தான் நின்றுட்டு இருந்தோம். ஆனால் இவளோட மேரேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சைடு ஃபுல்லாகவே நின்றுட்டு இருந்தாங்க. நீ போ போ போய் நிற்கலான்னா நிற்கலாம், ஆனால் சரி அவங்களுக்கும் பார்க்கணும் ஆசையாக இருக்கும், கூட அவங்களாம் நிற்பாங்களா, அதனால் நாங்கள் வந்துட்டு இந்த பக்கம் சைடில் நின்றுட்டோம். எல்லாருமே ஆர்வமாக இருந்தாங்க. ஒரு மேரேஜ் முடிச்சுட்டு டக்குன்னு அடுத்த மேரேஜ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த டைமிங்குள்ளே செவன் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சு ஆகணும். ஆறு ஏழரை தான் முகூர்த்தம், அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும். அவர் ஒரு மேரேஜ் முடிச்சுட்டு கரெக்டாக ஏழு மணிக்கு ஏழு பத்துக்கு தான் அடுத்தது ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால் நாங்கள் டக்குன்னு உட்கார ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாகவே மேரேஜ் நல்லபடியாக நடந்துச்சு. அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இப்போ ஹனிமூன் ட்ரிப்புக்கே போயிட்டாங்க. எங்களுக்குமே ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக. அதாவது வீட்டில் வந்துட்டு ஒரு ஒரு மேரேஜ் நடக்கும்போது தான் அது தெரியும். அதாவது ரொம்ப நாளாக வந்து தேடிட்டுருக்கோம், அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக வந்து இந்த நிகழ்ச்சி எப்போ நடக்கும் அப்படின்னு மைண்டில் வச்சுட்ருப்போம்ல, அது நடக்கும்போது அதோடைய சந்தோஷத்தை வந்துட்டு சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ தாலி கட்ட போகிறாரு மாப்பிள்ளை. அந்த சமயத்தில் வந்து நான்லாம் பார்த்தீங்கன்னா அர்ச்சதையை போடுறதை விட்டு எனக்கு அழுக வந்துருச்சு.
ஏன்னா நான் வந்து குரு, யாதவ், அதுக்கப்புறம் இவ என்னோட லாஸ்ட் தங்கச்சி, என் தம்பி, இவங்க நாலு பேருமே பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க அப்படி தாட்டில் தான் இருக்குது. இவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகும்போது என்ன இவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, அவ்வளோ பெரிய பசங்களாயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தான் இவங்கெல்லாம் பிறந்தது. நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது என் தம்பியே பிறந்தான். நான் ஃபோர்த்து படிக்கும்போது என் தங்கச்சி பிறந்தா இவ. அப்போ நான் ரெண்டு பேருமே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன். அதனால எனக்கு அவங்களாம் வந்து குழந்தையாவே தெரியுறாங்க. ஆனால் அவங்களாம் வளர்ந்து வளர்ந்துட்டாங்க. வளர்ந்து கல்யாணம் ஆகி அவங்களுக்கே இப்போ வந்து குழந்தை பிறக்கிற அளவுக்கு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட்டு. எனக்கு கொஞ்சம் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. சரி ஓகே, ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பக்கம் நான் கண்ணை கலங்கிட்டு எங்கள் அப்பா பார்க்குறேன், எங்கள் அப்பா கண்ணு கலங்கிட்டு இருக்கு. அச்சச்சோ, நம்ம ஏற்கனவே வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலான டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பொண்ணுமே கண்ணு கலங்கிட்டு இருக்கா. ஆட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படியும் வரும் தான், அந்த டைமுக்கு வந்து அழுக வரும் தான். சரி அப்புறம் எப்படியே அழுது முடிச்சிட்டுமா இதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சு. அங்கங்கே கொஞ்சம் எல்லோரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கவே நான் கொஞ்சம் நார்மல் இதுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மச்சான் கையை பிடிச்சி அப்போ என் தம்பி போக முன்னாடி வந்து நாத்தனார் விளக்கு எடுத்துகிட்டு போக அப்படியே ஒரு மூணு ரவுண்டு அடித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மெட்டி போட்டாங்க. அந்த டைமில் அந்த இடத்த காலி பண்ணி ஆகணும் அந்த இதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஃபோர்ஸ்லாம் பண்ணலை. நாங்கள் ஃபுல்லாத்தையும் முடிச்சுட்டு இவங்க ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் சைன்லாம் பண்ண சொன்னாங்க கோவில். அதனால அதுக்கெல்லாம் சைன் பண்ணிவிட்டு சாட்சி சைன் பண்ண சொன்னாங்க. அதுக்கு இவங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அது வரைக்கும் நாங்கள் அங்கே உட்காந்துட்டு தான் இருந்தோம். அந்த வெயிலுக்கு ஒன்றும் முடியல, ஃபோட்டோ கூட எடுக்க முடியல, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுச்சு. செம்ம வெயிலாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக தூக்கம் கிடையாது, அப்படி இப்படின்னு போய் ஒரே ஹரிபரியாக. ஆனால் வந்துட்டு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லையா, அதனால அடுத்து காலையில் டக்குன்னு எந்திரிச்சிட்டோம். சரி சார் தூங்கவே இல்லைன்னா அப்புறம் எப்படி எந்திரிக்கிறது, தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் உடனே அடுத்தது ஸ்டார்ட் ஆயாச்சு. அதனால அப்படியே அப்போ கொஞ்சம் பிரிஸ்காக இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் மயக்கம் வந்துருச்சு. நாங்கள் வந்து ரிங்கு போட்டோம். பொண்ணுக்கு வந்து ரிங்கு போட்டுட்டு, ஏன்னா இதுலேயே அது பேர் என்னது, நலுங்கு வைக்கும் போதே போடலான்னு தான் முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் சரி மேரேஜ்லேயே போட்டுக்கலாம், ஏன்னா என் தம்பிக்கு அப்படி தான் பண்ணோம், அதனால் மேரேஜ்லேயே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாப்பிள்ளை ஒரு பக்கம் வந்துட்டு அவர் அங்கேருந்து ஃபோட்டோகிராஃபர் கூ கூப்பிட்டுட்டே இருக்கார், சார் ப்ரோ இங்கே பாருங்கள் ப்ரோ, கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க ப்ரோன்ட்டு. ஏன்னா இவர் என்னன்னா வந்தவங்களுக்குலாம் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க, கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அடுத்து யாராவது ஒருத்தர் சொல்லிட்டே இருக்கணும்ல, யாரையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கான்ஷியஸில் இருந்தார். இங்கே ஃபோட்டோகிராஃபர் டென்ஷன் ஆகிட்டே இருக்காரு, இங்கே பாருங்க கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க திரும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமாக ஒரு பேரை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. பிரசன்னா இங்கே பாருங்க, பிரசன்னா இங்கே பாருங்க, பிரசன்னா ஸ்மைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே மாதிரி ஹரிபரியாக போச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நான் அந்த ஃபோட்டோக்கு அப்புறம் ஃபோட்டோ எடுத்தோம் பார்த்தீங்க, ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்தோம்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணோம், உள்ளே கோவிலுக்கு போனாங்க, உள்ளே போய் சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போய் உட்கார்ந்தவ எந்திரிக்கவே இல்லையே, என்னால் முடியவே இல்லை, இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு கூப்பிட்டாங்க. சாட்சிக்கு சைன் போட கூப்பிட்டாங்க. இவரை அழைச்சிட்டு போங்க, பசங்களை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டேன். நாங்கள் இப்போ நான் போய் அங்கே வந்துட்டு என் தங்கச்சி நான் எங்கள் அம்மாலாம் அங்கே உட்காந்துட்டோம். அத்தை வந்து ரென் தெரியுமா உங்களுக்கு, கோவில் அப்படின்னாலே அவங்களுக்கு எங்கேருந்து தான் சுறுசுறுப்பு வரும்னு தெரியாது. கோவிலுக்கு விட்டு வெளியே வந்த உடனே வேற அத்தையை பார்த்துடலாம். முட்டி வலிக்குது, முதுகு வலிக்குது, கால் வலிக்குது, என்னை யாராவது தூக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்துடுவாங்க. ஆனால் அதே கோவிலுக்குள்ளே அப்படின்னா இவங்களா அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டபுள் ஆக்ஷனில் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து கோவிலை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறேன் அப்படின்ட்டாங்க. ஃபுல்லாக செல் எடுத்துகிட்டு போயிட்டு வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆளை வேற காணோம். நாங்கள் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஃபோட்டோ ஷூட்டு வெயிலில் இனிமேல் பண்ண முடியாதுன்ட்டாங்க. சரி கிளம்பலாம் சொல்லிட்டு ஆளை காணோம், எங்கேன்னு பார்த்தா தெரியல. இவர் என்ன கேட்குறாரு, நான் அவங்கள கேட்குறேன், எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கால் பண்ணால் நான் அதை வந்தேன்ப்பா, இங்கே ஃபோட்டோ எடு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அதோ சாமி கும்பிட போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிட்டோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு சீதா அவங்க ஹஸ்பண்டு, அதுக்கு முன்னாடி சரண்யா அவங்க ஃபேமிலி, அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி, அப்புறம் என் தம்பி அவங்க ஃபேமிலிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிலே வச்சு நின்று எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தனியாக கோயிலுக்கு அந்த இதில், அதுக்கப்புறம் பக்கத்துலேயே தான் ஹோட்டல், நடந்து போகிற தூரத்தில் தான், அங்கேயே புக் பண்ணி வச்சு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஹோட்டல் மாதிரி இருக்குல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா வீடு மாதிரி, வீடு டைப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டு ஹோட்டல் ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இருக்குன்னு டைம் சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த டைம் வரைக்கும் கொஞ்சம் அவங்க அங்கே படுத்துட்டாங்க. நான் இந்த என்னோடய ரூமில் சிவரஞ்சனி மேரேஜ் ஆகி அவள் எல்லாமே அப்படியே வச்சுட்டு போயிட்டா. அவளுக்கானது நம்ம இது ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான். இன்னொரு தங்கச்சி அவள் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிட்டா. ஸோ அந்த ரூமில் நான் மட்டுமே, என் தம்பி ஒய்ஃப் வந்தால் அவ நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து முக்கால்வாசி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அவளோட திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு எங்கே தூங்குறது, இவங்கெல்லாம் போய் தூங்கிட்டாங்க, இவர் தூங்கியாச்சு, அத்தை தூங்கியாச்சு, எல்லோரும் போய் தூங்கிட்டாங்க. நானும் தூங்கவும் இல்லை, ஒரு மாதிரி மயக்கம் எல்லாமே எனக்கு ரெண்டு ரெண்டாக தெரியுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து முன்னாடி உட்காந்துட்டு கொஞ்சம் பேச்சு கொடுத்துட்டே வந்தோம், பாட்டு காட்டுட்டு கேட்டுகிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த வண்டி ஓடாதான்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா என்னை மீறி கண்ணை மூடுது, என்னை மீறி வந்து எதுவுமே பண்ண முடியல. இவர் கொஞ்ச நேரம் தூங்குனதால கொஞ்ச நேரத்துக்கு ஓட்டிகிட்டு வந்தார். அதுக்கப்புறமா இவருக்கு வந்து டயர்டு இருக்கும்ல, அதனால இவருக்குமே வந்து அந்த தூக்கம் வந்து சரியாக இல்லை. இருந்தாலும் பாட்டு கேட்டுட்டு ஜோக்கு அடிச்சுட்டு பேசிட்டு அப்படி போனோம். அதுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு மணிக்கு தான் கிளம்புனோம். ஒரு ஒன் ஹவர்லேயே கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அம்மா உணவகம்னு சொல்லிட்டு அம்மா பவன், அம்மா உணவகம், அம்மா பவன் திண்டிவனம் தாண்டி வரும். அந்த இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும், ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அது பேர் என்ன சொல்கிறது, டிஃபன் ஐட்டம்ஸு, லன்ச் ஐட்டம்ஸ் இருக்கும், டீ, காஃபி, மசாலா பால், அப்புறம் வந்துட்டு பணியாரம், கொழுக்கட்டை, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். அதனால நீங்கள் அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாப்பிட்டுட்டாங்க, அதனால் இந்த ரியாக்ஷனு. அங்கே எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். திண்டிவனம் தாண்டி அம்மா பவன், அது நீங்கள் இது ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். எப்படின்னா ரிட்டன் வரும்போது எப்படி சொல்கிறது, மதுரையிலேருந்து சென்னைக்கு வர அப்படி அந்த ரூட்டுக்காக சொல்கிறேன். ரிட்டன் வர்றது சென்னை ரிட்டன் வர இடத்துல வந்துட்டு உங்களுக்கு வரும் அம்மா பவன் திண்டிவனம் தாண்டி, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் வந்துட்டு ஆல்ரெடி மார்னிங்கும் லேட்டாக தான் சாப்பிட்டோமா, அதனால் என்னென்னா பெருசாக பசிக்கலை. இருந்தாலும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டோம். அப்புறம் பசிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்சல் பண்ணிட்டோம். தக்காளி சாதம், வெஜ் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சில்லி பரோட்டா, இதெல்லாமே சாப்பிட்டோம். அதனால் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்சலும் பண்ணிட்டோம். அது எப்படி இருக்கும் பாருங்கள், எப்படா விட்டால் தூங்கி ரெண்டு நாள் நான் தூங்குவேன் போல் அந்த மாதிரி இருந்தேன். செம்ம டயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பில் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எப்பயுமே இந்த மாதிரி ட்ராவல் பகலில் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு தைல இலையை மிஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அது காஞ்சி போனாலுமே அந்த இலையெல்லாம் பறித்து ஒரு கவரில் எடுத்து வச்சுட்டு சும்மா ஒரு நாலு இலையை நுணுக்கி அப்படியே எப்படி காஞ்சிரும்ல, நாலு இலையை நுணுக்கி போட்டு அப்படி நம்ம சூடு பண்ணி ஆவி பிடிச்சாலே நல்லா ரிலீஃபாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்பயுமே இதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். அங்கேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தைலலை வந்துச்சு. நான் இதுக்கப்புறம் என்னால் பின்னாடி உட்கார முடியாதுப்பா, சரி முன்னாடி உட்கார முடியாதுப்பா, எனக்கு டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது. ஓட்டுறவங்க அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தா அவங்களுக்கும் தூக்கம் வருது சொல்லிட்டு நான் பின்னாடி போயிட்டேன். நீங்கள் அத்தை நீங்கள் முன்னாடி உட்காந்துக்கோங்க, எதாவது பேசிக்கிட்டே வாங்கன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி போய் உட்காந்துட்டேன். பசங்க வந்துட்டு என் தங்கச்சி இன்னொரு ஃபங்க்ஷன் போகிறேன்னு சொன்னால் அவங்க கூட அப்படியே ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க ஊருக்கு குறுங்குடிக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான், அப்புறம் லக்கேஜ் அவ்வளோதான். இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி உட்காந்துட்டாங்க. அப்புறம் பேசிக்கிட்டே வந்தாங்க. இருந்தாலும் நம்ம எவ்வளோ பேசினாலுமே தூக்கம் வருதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே யார் என்ன பேசினாலும் சரி அது வந்துட்டு நம்ம மைண்டுக்குள்ளே போவே காதுக்குள்ளே போகவே போகாது. அப்புறம் எதாவது சொன்ன தைல இலையை பறிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம். கொஞ்சம் இறங்கி லைட்டாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் எனக்கு மட்டும் பிக்க வரவே இல்லை. அத்தை நிறைய பிச்சுட்டாங்க. யார் போட்டி வேறு, யார் இதில் அதிகமாக பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நார்மலாகவே பார்த்திங்கன்னா அத்தைக்கு வந்து இந்த கேமரா கான்ஷியஸ் அதிகம். ஏன்னா அவங்க அதிலே அந்த ஃபீல்டில் இருந்ததால் அங்கே வீடியோ எடுக்கிறது எனக்கு தெரியல. நான் முடிச்சுட்டு எப்படா போய் உட்காருவோன்ட்டு நான் வந்துட்டுருக்கேன். அவங்க அங்கேருந்து வீடியோ போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க என்னடா திடீர்னு நான் இறங்கிட்டு அவங்களால வர முடியாது கை கொடுத்துட்டு பார்த்தா அவங்க அங்கேருந்து என்னடா பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அப்போ தான் தெரியும் அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்னு. எந்த அளவுக்கு எங்கே இருக்கிற கேமராவுக்கு எவ்வளோ கான்ஷியஸாக இருக்கா கான்ஷியஸாக இருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு கேமரா கான்ஷியஸ். கே அத்தை அதே போல் நடந்து வரும்போது நார்மலாக வருவாங்க. கேமரான்னு தெரிஞ்சோன்னு வச்சுங்க அப்படியே நல் நல்லா ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அது நல்லாயிருக்கும். நாங்கள் தமிழ் நியூ இயருக்கு குபேரர் கோயிலுக்கு போனோம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்க. அதுவுமே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தைலையிலே பறிச்சுட்டு வந்துட்டோம். அத்தை கொஞ்சம், நான் கொஞ்சம். சரி நான் அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க எங்களுக்கு தாண்டி வரும்போது அவங்களும் ஃபுல்லாகவே நிறுத்தி பறிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. நிறையவே பறிச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க அது மட்டும் பறிக்கல, நொச்சி இலை, ஆடத்தொலை இலை, அதுக்கப்புறம் வேறு ஏதோ ரெண்டு மூணு இலை சொன்னாங்க. அந்த இலை எல்லாமே பறிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. சரி ஓகே எப்படி, ஏன்னா என் தலை வலிக்குதுன்னா அவங்க அங்கே தான் வந்து அடுப்பில் போடுவாங்க. தண்ணி சுடு தண்ணி போட்டு செங்கல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டு எல்லாரையும் வர சொல்லுவாங்க. அவங்க என்னைக்கு போடுறாங்களோ அன்றைக்கி நாங்கள் எல்லாமே போயிடுவோம். என் தங்கச்சி ஃபேமிலி எல்லோரும் வந்துடுவாங்க. ஒரு குடும்பமே, ஒரு நாலஞ்சு குடும்பமே சேர்ந்து ஆவி பிடிச்சி தான் வருவோம். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நாங்கள் சென்னைக்கு வந்து வர ஆரம்பித்தோம். முடி சீக்கிரம் அதை ஒரு மணிக்கே கிளம்புனோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எங்கேயும் தூங்காமல் எங்கேயும் ச அப்படிலாம் இருந்தோம்னு வச்சுங்களேன், கரெக்டாக ஒரு நாலு மணி நேரம் நாலரை மணி நேரத்தில் வந்துடலாம். ஆனால் அங்கங்கே நின்று பேசிட்டு பாருங்க எங்களுக்கு முடியல. இதுக்கப்புறம் அவராலையும் முடியல, என்னாலையும் முடியல. அப்படியே படுத்து தூங்கியாச்சு. நான் லாஸ்ட்டில் ஃபுல்லாகவே அப்படியே சாஞ்சிட்டேன். இவர் இப்படியே படுத்து தூங்கிட்டார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான், பதினஞ்சு நிமிஷம் படுத்துருப்போம் அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் அந்த டைமில் வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடினாலே கொஞ்சம் பிரிஸ்க் ஆயிரும்ல. அதனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு மேலாம் டைம் எடுத்துக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டு ஒரு டீயை சாப்பிட்டுட்டு, இருந்தாலும் எனக்கு அந்த தூக்கம் தெரியவே இல்லை. எப்பா எப்படா போய் படுத்து தூங்குவோன்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு டீ சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஊரில் வந்து அவங்க நிறைய கோவிலுக்கு போக வேண்டிய வேண்டுதல்லாம் இருந்துச்சு. அதனால் மூணு நாள் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டாங்க. மூணு நாள் நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.